Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரான்சில் சீரற்ற காலநிலை தொடர்கின்றது. ஜூலை 19 சனிக்கிழமை Ile-de-France உட்பட பல மாவட்டங்களுக்கு மஞ்சள் செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. சனிக்கிழமை மாலை முதல் நள்ளிரவு வரை இடிமின்னல் தாக்குதல்கள் பதிவாகும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. Ile-de-France இன் அனைத்து மாவட்டங்களும் மஞ்சள் நிற எச்சரிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தன. ஆதேஷ், ஓலுவா, த்ரோம், ருவா, லுவா, இசேர், எயின் ஆகிய 7 மாவட்டங்கள் செம்மஞ்சள் எச்சரிக்கைக்கு உள்ளாகியிருக்கின்றன. ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை அன்றும் Ile-de-France இல் இடிமின்னல் தாக்குதல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
பிரான்சில் பூச்சிக்கொல்லிகளை கட்டுப்படுத்தும் சட்டத்திற்கு எதிராக குடிமக்கள் மனு தாக்கல் செய்துள்ளனர். இது பிரான்சில் பூச்சிக்கொல்லிகளை கட்டுப்படுத்தும் சட்டத்திற்கு எதிராக அமைந்திருக்கின்றது. இந்த மனு குறிப்பாக டுப்ளோம் சட்டத்தின் கீழ் நியோனிகொலினைட் என்ற பூச்சிக்கொல்லியை மீண்டும் அறிமுகப்படுத்தும் விவாதத்துக்குரிய நடவடிக்கைக்கு எதிராக அமைந்துள்ளது. இந்த மனுவில் 5 லட்சம் பேர் கையொப்பமிட்டுள்ளனர். இந்த சட்டத்தை விவாதம் செய்வதற்காக ஜூலை 19 அன்று விவாத அரங்கு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த மனுவில் அரசாங்கம் இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என கேட்கப்பட்டிருக்கிறது. மனுவுக்கு பொதுமக்கள் பெரும் ஆதரவு வழங்கியிருக்கின்றனர். ஆனால் இதன் விளைவுகள் என்னவாக இருக்கும் என்பது தெளிவாக வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த மனு தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அரசாங்கத்தின் முடிவை பொறுத்ததாக அமைந்துள்ளது. France அமெரிக்க குடிமகன் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். வெனிசுலாவில் கைது செய்யப்பட்ட France அமெரிக்க குடிமகன் லூகாஸ் ஹண்டர் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர் இந்த ஆண்டு ஜனவரி முதல் சிறை வைக்கப்பட்டிருந்தார். அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் வெனிசுலா மேற்கொண்டிருந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இவரது விடுதலைக்காக அமெரிக்காவின் மாநில துறை முயற்சிகள் பாராட்டுக்கு உரியவை என்று பிரான்சின் வெளி விவகார அமைச்சர் ஜான் நயல் பாரோ தெரிவித்துள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France நாட்டின் முன்னாள் பிரதமர் தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். மிஷேல் பானியே Paris இன் இரண்டாவது தொகுதி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்திருக்கின்றார். 2026ஆம் ஆண்டில் Paris இன் நகராட்சி தலைவர் பதவிக்கு தான் ஆசைப்படவில்லை என்றும் கூறியிருக்கிறார். அத்துடன் தான் Paris இன் சட்டமன்ற உறுப்பினராக மாத்திரமே பணியாற்ற விரும்புவதாகவும் மிஷேல் பானியே தெரிவித்துள்ளார். பொலினேசி அணுசக்தி சோதனைகள் குறித்த வெளிப்படைத்தன்மை பற்றி மனுவல் வால்ஸ் குரல் எழுப்பியுள்ளார். பொலினேசியாவில் நடைபெற்ற அணுசக்தி சோதனைகள் குறித்து முழுமையான வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என்று France நாட்டின் முன்னாள் பிரதமர் மனுவல் வால்ஸ் வலியுறுத்தியுள்ளார். அணுசக்தி சோதனைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயமான இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சிரியாவின் ஸ்வீடா பகுதியில் அறிவிக்கப்பட்டிருக்கும் போர் நிறுத்தத்தை அனைத்து தரப்பினரும் மதிக்க வேண்டும் என்று France வெளியுறவுத்துறை கேட்டுள்ளது. பழங்குடி போராளிகள் மற்றும் ட்ரூட்ஸ் போராளிகள் இடையே தொடரும் மோதல்கள் இருந்த பொழுதிலும் இந்த பகுதியில் தாக்குதல் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்வீடா பகுதியில் தாக்குதல் நிறுத்த அறிவிப்பை France வரவேற்றுள்ளது. அனைத்து தரப்பினரும் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று France கேட்டுள்ளது. மேலும் மோதல்கள் மற்றும் வன்முறைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அது வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு சிரியாவில் தொடரும் மோதல்களை நிறுத்துவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாகும் என்றும் ஸ்வீடா பகுதியில் அமைதி நிலவ வேண்டும் என்றும் பிரான்சின் விருப்பம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, Gare du Nord முன்பாக.
பிரிட்டன் France நாடுகளின் கடல் எல்லைகளில் நடைபெறும் மனித கடத்தல் சம்பவங்கள் தொடர்கின்றன. குறிப்பாக ஆங்கில கால்வாயை கடக்கும் பொழுது பிரிட்டன் பிரான்ஸை விட அதிக தீவிரமாக இந்த பிரச்சனையை எதிர்கொள்கின்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரிட்டன் திறமையற்ற பிரான்சுக்கு படகுகளை எவ்வாறு நிறுத்துவது என்பதை விளக்குவதாக கருத்துக்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. மனித கடத்தல் பிரச்சனையில் ஆங்கில கால்வாயின் ஒரு பக்கத்தில் மாத்திரமே, அதாவது பிரிட்டன் பக்கத்தில் இந்த பிரச்சனை தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. அது பிரிட்டனுக்கு தாக்கத்தையும் ஏற்படுத்துகின்றது. பிரான்சின் கடற்கரை அருகே பிரெஞ்சு அதிகாரிகளிடம் இருந்து தப்பிக்கும் சிறிய படகுகள் ஆங்கில கால்வாயை கடக்கின்றன. பிரிட்டனின் நடவடிக்கைகள் பிரான்சின் செயலற்ற தன்மை குறித்து விமர்சனங்களை எழுப்புகின்றன. மேலும் இந்த பிரச்சனையை எவ்வாறு சமாளிப்பது என்பது குறித்து பிரிட்டன் பல்வேறு விடயங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றது. இதன் ஓர் அம்சமாக ஒன்று வெளியே ஒன்று உள்ளே என்ற ஒப்பந்தம் கடந்த வாரத்தில் பிரிட்டன் France இடையே கச்சாத்தாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் சிறை தண்டனையின் பின்னரே நாடு கடத்தல் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என OQTF உத்தரவு பெற்றவர்கள் பிரான்சில் குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருந்தால் நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவதற்கு முன்னர் அவர்கள் France நாட்டில் சிறை வைக்கப்பட வேண்டும் என பிரெஞ்சு மக்கள் தமது கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். வெளிநாட்டு குற்றவாளிகளை அவர்களது சொந்த நாட்டிலேயே சிறை வைப்பது தொடர்பில் தற்பொழுது அரசாங்கம் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு வரும் நிலையில் இது தொடர்பாக பிரெஞ்சு மக்களின் கருத்துக்கள் வேறாக அமைந்திருக்கின்றன. CSA நிறுவனம் இந்த விடயம் தொடர்பாக கருத்து கணிப்பை மேற்கொண்டிருந்தது. பிரான்சின் 84% மக்கள் பிரான்சில் குற்றமளித்தவர்கள் பிரான்சில் சிறை வைக்கப்பட வேண்டும் என்று தமது கருத்தை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்துள்ளனர். குற்றவாளிகள் அவர்களது சொந்த நாட்டில் சிறை வைக்கப்படலாம் என 15% மக்கள் கருத்து பதிவு செய்துள்ளனர். இந்த கருத்து கணிப்பு C News, Journal du Dimanche, Europe 1 போன்ற ஊடகங்களுக்காக மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.